அவரை நம்ம வந்து நல்ல முறையில அவர்களுக்கு வழிகாட்ட நம்ம கொடுக்கிறது நம்ம மேல தார்மீக கடமையா இருக்கு அன்புக்குரியவர்களே.
என்ன பண்ண வேண்டாமா, பேக்ல வச்சிருவா.
அப்ப அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால சொன்னாங்க, ஒரு முஸ்லிம் மூன்று நிலையில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். என்ன தெரியுமா? ஒன்று, அவன் கல்வியை கற்றுக் கொடுப்பவனா இருக்க வேண்டும், அல்லது அவன் கல்வியை கற்றுக் கொடுப்பவனா இருக்க வேண்டும். மூன்றாவது நிலை, எனக்கு கற்றுக் கொடுக்கவும் இயலல, என்னால கற்றுக்கொள்ளவும் இயலல என்றால் கல்வியாளருடனே இருந்து விடு, இல்லை என்றால் உன்னை சுற்றி கயவர்கள் இருப்பார்கள், நீ கெட்டு விடுவாய் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையா சொன்ன செய்தி. பாதுகாப்பு சமுதாயத்துக்கு. அப்ப ஒரு முஸ்லீம் என்றால் எப்படி இருக்கணும்? கல்வி சார்ந்துதான் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலையும் கல்வி சார்ந்து இருக்க வேண்டும். கல்விதான் ஒழுக்கம் தரும். அல்லாஹ் இவங்க அனல் காந்தி சொல்லிருக்காரு தெரியுமா, ஒழுக்கம் தராதது கல்வியே இல்லை. இஸ்லாத்தை தான் சொல்றாரு காந்தி, சொன்னது இஸ்லாம் தான். ஒழுக்கம் இல்லைன்னா அந்த கல்வி பயனே தராத கல்வி இல்லைனாரு. இஸ்லாத்தினுடைய அடிப்படை விஷயம் என்ன தெரியுமா? ஒழுக்கம் தான். ஒழுக்கம் தான் இங்க கல்வி. ஒட்டுமொத்த பாடத்திட்டமே ஒழுக்கம் தான். ஆட்சியாளராக இருந்தால் எவ்வாறு ஆட்சி செய்ய வேண்டும், ஒரு குடும்ப தலைவன் எவ்வாறு குடும்ப தலைவனாக இருக்க வேண்டும், ஒரு எல்லாருக்கும் உறவை அழைக்கக்கூடிய சொந்தங்களை பேணக்கூடிய ஒரு மனிதன் எவ்வாறு இருக்க வேண்டும், சமுதாயத்தில் உன்னுடைய பங்களிப்பு என்ன, எல்லா விஷயங்களையும் பற்றி நீ மறுமையில் நீ விசாரிக்கப்படுவாய் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீங்க நம்ம பிள்ளையெல்லாம் பாருங்க, நீ ஈமான்ல பல கிளைகள் இருக்கு. கடைசி அந்த கிளை என்ன தெரியுமா? ஈமானுடைய கடைசி கிளை ரோட்ல இடையூறு தர்ற மாதிரி ஒரு கல்லோ முள்ளோ கிடந்தால் தூக்கி என்ன செய்யணும்? ஓரத்துல போடணும். இஸ்லாம் இதை என்ன செய்யுது? இறை நம்பிக்கையினுடைய அடிப்படையில சேர்த்திருக்கு பாடத்துல. ஆனா நம்ம சகோதரர்கள் பள்ளியினுடைய வாடையே இல்லை, தொழுகை இல்லை. இவங்க எப்படி இருக்கிறாங்க? எந்த இடத்துலயும் பைக்கை நிறுத்திட்டு இவங்க மற்றவங்களுக்கு இடையூறு செய்யக்கூடிய மக்களா தான் இருக்கிறாங்க. ஒரு ஆள் வேகமா வந்தா அவருக்கு முந்தி போகட்டும், நம்ம வழிவிட்டு ஒதுங்குவோம் என்ற மனநிலை கூட இல்லை. என்ன காரணம்? அவர்கள் இஸ்லாத்தினுடைய அடிப்படை திட்டத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட சமுதாயத்தில் மக்களின் மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அடிப்படை ஒழுக்கங்கள் அவர் கற்றுக்கொள்ளவில்லை, கற்றுக் கொடுக்கப்படவும் இல்லை. ஒரு ஜமாத்து ஒரு மகளான் இருக்குன்னு சொன்னா நீங்க சந்துக்கு கொடுப்பதும் கல்யாணத்துக்கு தத்தர் கொடுக்கிறது உங்களோட கடமை இல்லை. அது ஒரு சின்ன விஷயம்தான். அடிப்படையாக உங்க மகளாவை சேர்ந்தவர்களுக்கு நீங்க மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். நம்ம வந்து சுன்னத்துல் ஜமாத்து பெருமையை சொல்லிக்கிறோம். அது முன்மாதிரி யாரு? அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுடைய தூதர் தான் முதல் முதல்ல மதீனாவுல மஸ்ஜித் நபவியில ஒரு ஜமாத்தை நிரூபணம் பண்றாங்க. அந்த ஜமாத்துல உள்ள எப்படி இருந்தாங்க தெரியுமா? வருவாங்க, கலிமா சொல்லுவாங்க, சிலாத்தை ஏத்துக்குவாங்க, தொழுவாங்க, கடமை இருந்தா ஜக்காத்து கொடுப்பாங்க, நல்லதை ஏவுவாங்க, தீயதை தடுப்பாங்க. இதுதான் அடிப்படை விஷயம். இன்னைக்கு உள்ள நம்ம ஜமாத்துல எப்படி இருக்கு? ரசூலுல்லாஹ்வுடைய ஜமாத்துல தொழக்கூடிய முஸ்லீம், தொழாத முஸ்லீம், ஜக்காத்து கொடுக்கும் முஸ்லீம், ஜக்காத்து கொடுக்க மறுக்கும் முஸ்லீம், இப்படி தனித்தனியா இருந்தாங்களா? நீங்க நம்மளோட ஜமாத்துகள்ல அவ்வளவு பேர் தலைக்கட்டுகள்ல உள்ளவங்களும் ஆண்கள் எல்லாம் பள்ளிக்கு கூட்டணும், அந்த பள்ளியெல்லாம் காணுமா?
சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? அப்ப தொழாத ஒரு நபர் என்னுடைய ஜமாத்துல இருந்தா அதற்கு அல்லாஹ் என்னை விசாரிப்பார் என்று பள்ளியை நிர்வாகம் செய்யக்கூடியவங்க அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டுமா இல்லையா? நீ எப்ப வேண்டாம். இன்னைக்கு வந்து ரஜபுடைய இது நடக்கு, மெஹராஜ் இரவு. மெஹராஜ் இரவு எவ்வளவு அற்புதமான ஒரு படிப்பினை பாடம். அதை கற்றுக் கொடுப்பதற்கும் கற்றுக்கொள்வதற்கு ஏராளமான விஷயம் இருக்கு. அதையெல்லாம் விட்டுவிட்டு மார்க்கத்தில் அல்லாஹ்வின் தூதரோ சஹாபாக்களோ அதை தொடர்ந்து வந்த நன்மாராய் சொர்க்கத்திற்கு நன்மாராய் கொண்டு போட்டவர்களோ அதுக்கடுத்து இமாம்களோ தாபீன்களோ தபு தாபீன்களோ யாருமே சொல்லி தராத ஒரு விஷயம் என்ன இருக்கு இன்னைக்கு இந்த மெஹராஜ் இரவு கொண்டாடுறது. உண்மையிலேயே மெஹராஜ் இரவு கொண்டாடணும். எப்ப தெரியுமா கொண்டாடணும்? 5 வக்து தொழுதா போதும். இதான் மெஹராஜ் இரவு கொண்டாடக்கூடிய முறை. ஏன் மெஹராஜ் இரவு தான் அல்லாஹ்வுடைய தூதர் போய் அல்லாஹ்விடத்துல 5 வக்து தொழுகையை வாங்கினாங்க. இந்த மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிசா வாங்கி சந்தோஷமா கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு அந்த தொழுகையினுடைய முக்கியத்துவம் உணர்த்தப்பட்டிருக்கா? காபிராக இறைநிராகரிப்பாளே அவர்களுக்கும் முஸ்லிம்களுக்குள்ள முதல் வித்தியாசம் தொழுகைதான் சொன்னாங்க. இன்னைக்கு தொழலாம் பரவாயில்ல, நான் முஸ்லீம் தான் என்று அடம்பிடிக்கக்கூடிய மக்கள் இருக்கின்றோம். நீதமாக நடக்கவில்லை என்றாலும் நான் முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய மக்கள் இருக்கின்றோம். அக்கிரமத்துக்கு உடந்தையாக இருக்கின்றவர்கள் முஸ்லீம் என்று சொல்லக்கூடியவர் இருக்கின்றோம். தொழுவ பேசுமா நடக்கட்டுமா? தொழ முடியட்டுமா? முதல்ல 2.5 காத்துக்கு
சிறப்பு.
ஏன்னா தொழும்போது
கொஞ்ச நேரம் ஆக்கணும், கலையிறாங்க.
நிப்பாட்டினா கலைஞ்சிருவாங்க.
இல்லை அவர் பேச விடாங்க.
தொழுகை அவர் நிப்பாட்ட சொன்னாரோ? அவர் நிப்பாட்ட சொன்னாரோ? ஆமாம்,
கிராத்து ஓதிக்கிட்டு இருக்காங்க, பேச
சொல்லுங்க, உட்கார சொல்லுங்க.
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
ஒன்றும் சொல்ல முடியாது. தொழுகை.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம். முடிச்ச உடனே 2.5 காத்து முடிச்சா ஆரம்பிச்சிடும்.